சமீபமாக நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், 30 வயது தான் doctor ஆகுது, எனக்கு பீரியட்ஸ் வந்து 1.5 நாள் தான் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சில பெண்கள் பார்க்கும்போது 28 வயசு 29 வயசுலேயே வந்து எனக்கு பீரியட்ஸோட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு, வயதாகக்கூடிய தன்மை வந்து அதிகமாகுது. இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரமாகவே வந்து மெனோபாஸ்க்கான சிம்டம்ஸ் வரக்கூடிய பெண்களை சமீப காலமாக அதிகமாக பார்க்குறோம்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ மாதவிடாய் அப்படிங்கிறது வந்து 3லேருந்து 5 நாட்கள் இல்லை 7 நாட்கள் இருந்தது அப்படின்னா அது நார்மலான ஒரு விஷயம். அது ஆரம்ப கட்டத்தில் ஒரு டீனேஜில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அளவில் அதிகமாக இருக்கலாம். ஒரு குழந்தை பேருக்கு அப்புறமா ஒரு 35 வயதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கலாம். ஒரு 40 வயதுக்கு மேலே ஒரு 3 நாட்கள் வந்து உங்களுக்கு மாதவிடாய் இருக்குது அப்படின்னா அது நார்மலான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 வயதிலே அந்த மாதவிடாய்க்கான நாட்கள் வந்து குறையிறது. ஸோ 1.5 நாள் தான் இருக்குது doctor, இல்லை 2 நாள் தான் வந்து எனக்கு பீரியட்ஸே வந்து இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் கூட எனக்கு 2 பேடோ 3 பேடோ தான் வந்து நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ இந்த அளவுக்கு ப்ளீடிங்கோட அளவும் வந்து கம்மியாக இருக்கிறது, நாட்களும் வந்து கம்மியாக இருக்கிறது. ஸோ இதனால் அடுத்த குழந்தை பெற்றுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயமா இருக்குது. இல்லை குழந்தை வந்து தங்குமா இந்த ஒரு பயத்திலே நிறைய பெண்கள் வந்து இருக்காங்க. இந்த மாதிரி அர்லியராக உங்களுக்கு மெனோபாஸ் வர்றதுக்கு என்னென்ன ரீசன்? முதல் விஷயம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், நம்மளுடைய கர்ப்பப்பையில் எண்டோமெட்ரியம் வந்து ப்ராப்பராக உருவாகிறதுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம வந்து எடுத்துக்கிறோமா? ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தை பேருக்கு அப்புறமா உணவு அப்படிங்கிறதே வந்து வீட்டில் மீந்து போன உணவு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து உருவாயிடுச்சு. இதனால் சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாகுது. இதனால் வந்து உங்களோட இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் அப்படிங்கிறது வந்து அளவில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாதவிடாயோட நாட்களும் வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதவிடாய் நாட்களில் ப்ளீடிங்கோட அளவும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் கம்மியாக இருக்கிறதுக்கு உணவு வந்து ஒரு முக்கியமான காரணம். இது மட்டும் இல்லாமல் சில மாத்திரைகளோட பக்க விளைவு, ஒரு சில மாத்திரைகள் வந்து நமக்கு அந்த எண்டோமெட்ரியல் டிஷ்யூ வந்து அதிகமான அளவுக்கு க்ரோத் ஆகாது, இல்லை கேன்சருக்காக கீமோதெரப்பி எடுத்துகிட்டு இருந்தவங்க, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து கம்மியாக இருக்கும். இது இல்லாமல் சில பெண்களுக்கு ரத்த சோகை இருக்கிறது. ஸோ அவங்களுக்கு மாதவிடாய் காலகட்டத்தில் அதிகமான அளவுக்கு ப்ளீடிங் போயிருக்கலாம், இல்லை வந்து மோஷன் போகும்போது வந்து அவங்களுக்கு ரத்தம் போயிருக்கலாம். இதனை தொடர்ந்து அடுத்து அவங்களுக்கு ரத்த சோகை உருவாச்சு அப்படின்னா அந்த மாதவிடாய் காலகட்டத்தில் ப்ளீடிங்கோட அளவு வந்து அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ ரத்த சோகையும் வந்து உங்களுக்கு ப்ளீடிங் கம்மியாகிறதுக்கு முக்கியமான காரணம். இது இல்லாமல் Biological Ageing, வயதாகக்கூடிய தன்மை.
இந்த ஒரு காரணம் சமீப காலமாக நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா 35 வயதில் எனக்கு ப்ளீடிங்கோட அளவு வந்து கம்மியாகுது, ரத்தம்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஹீமோக்ளோபின்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது, வேறு எந்த மாத்திரைகளும் நான் வந்து எடுத்துக்கல, எண்டோமெட்ரியல் திக்கனிங்கும் வந்து எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, ஆனாலும் பீரியட்ஸ் வரலன்னு சொல்லக்கூடிய நபர்கள், இது கூட உடல் சோர்வு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ உடம்பு முழுவதும் ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டே வந்து இருக்குது. ஸோ காலை நேரத்தில் எழுந்திருக்கிறதே எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, வேலை செய்யணும் அப்படின்னாலே வந்து எனக்கு ரொம்ப பயமாக வந்து இருக்குது. இந்த மாதிரி உடல் அளவுலையும் மனதளவுலையும் ரொம்பவே வந்து சோர்வாக வந்து ஃபீல் பண்ணக்கூடியது. அதே மாதிரி வந்து அந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு வந்து அந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ் அப்படிங்கிறது அளவில் அதிகமாக இருக்கிறது. ஸோ உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே வந்து போகிறது, வயதாகக்கூடிய தன்மை, தோலில் சுருக்கங்கள் உண்டாகிறது, முடி வந்து அவங்களுக்கு சீக்கிரமாக நரை முடி வந்து உண்டாகிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா Biological Ageing அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். Biological Ageing அப்படின்னா என்னென்னா, நம்ம சாதாரணமாக பிறந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நாட்களை நம்மளுடைய வயதாக வந்து கணக்கெடுக்கிறோம். ஆனால் நம்மளுடைய செல்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு திறன் வந்து நம்மளுடைய வயதை தாண்டி அதிகமாக இருக்குது. ஒரு 30 வயது பெண்ணோட உடலில் 45 வயதுக்கான ஒரு மாற்றங்கள் உருவாகுது அப்படின்னா அதை தான் Biological Ageing அதிகமாக இருக்கிறதுங்கிறத நம்ம சொல்கிறோம். எதனால் இந்த Biological ஏஜிங்கிறது அதிகமாக இருக்குது? ஸோ நம்ம செல்களில் வந்து இருக்கக்கூடிய குரோமோசோம்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய ஷூ லேஸ் மாதிரி வந்து அதனுடைய எண்டில் ஒரு கேப்சூல் வந்து இருக்கும். நம்ம அதிகப்படியான மன அழுத்தத்தில் வந்து இருக்கோம், நிறைய எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து சாப்பிட்றோம், எந்த விதமான எக்ஸசைஸுமே நம்ம வந்து பண்ணலை. இது மட்டும் இல்லாமல் சில மருந்துகள் எடுத்துக்கிறதோட பக்க விளைவாக நம்மளுடைய குரோமோசோம்ஸ் எல்லாமே வந்து பாதிக்கப்படுறது. இதனால் ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளுடைய செல்களில் வந்து அந்த இளமையாக இருக்கக்கூடிய அந்த திறன் வந்து அதுக்கு குறையுது, செல்கள் வந்து அழிக்கப்படுது. ஸோ செல்கள் வந்து சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு வயதாகக்கூடிய தன்மை வந்து அதிகமாகும். ஸோ இதனால தான் நிறைய பெண்களுக்கு இன்றைக்கு மாதவிடாய் வந்து நாட்கள் அளவிலையும் அளவிலையும் வந்து கம்மியாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிலை இருக்குது அப்படின்னா நம்ம 7 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய டீடாக்சிஃபிகேஷன்ஸ் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். இந்த டீடாக்சிஃபிகேஷன் அப்படிங்கிறது நெய் மருந்து சிகிச்சைகள் வந்து கொடுக்கறது. இது நம்ம செல்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றி கடைசி 7வது நாள் நம்ம குடலை சுத்தம் பண்ணும்போது குடல்ல இருந்து முறையாக வந்து வெளியேற்றப்படும். ஒவ்வொரு செல்களுமே வந்து கழிவு நீக்கம் உண்டாகி அது வந்து புதுப்பிக்கப்படுறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் வயதாகக்கூடிய அந்த தன்மையும் வந்து குறையும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறது. அது கூட நம்ம தண்ணீர் விட்டான் கிழங்கை வந்து சூர்ணமாக்கி வந்து எடுத்துக்கலாம். இது பெண்களுக்கு அந்த ஹார்மோன்ஸை வந்து சப்போர்ட் பண்ணும், வயதாகக்கூடிய தன்மையும் வந்து குறைக்கும். ஸோ இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை வந்து நீங்கள் பொடி பண்ணி ஒரு 2 கிராம் அளவுக்கு வெது வெதுப்பான பாலோட உணவுக்கு அப்புறமா வந்து இரவு நேரத்தில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து பெட்டராகும்.
மாதவிடாய் காலகட்ட உதிரப்போக்கும் வந்து அளவில் வந்து கூடுதலாக வந்து வரும். ஸோ இது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி உணவில் பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பெருஞ்சீரகம் அப்படிங்கிறது இந்த எமனோகாக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த மாதவிடாயோட அளவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இதற்கு இருக்குது. ஸோ இது கூட கண்டிப்பாக உடற்பயிற்சிகளை, ஏதாவது ஒரு yoga பயிற்சிகளை, இல்லை சுவாச பயிற்சி, தியான பயிற்சி, ஸோ இந்த முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மன அழுத்தம் வந்து குறையும். இதனால் வயதாகக்கூடிய தன்மையும் வந்து உங்களுக்கு குறையும். ஸோ இந்த மெத்தட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதவிடாய்க்கான உதிரப்போக்கோட அளவு வந்து அதிகமாகும். இதே மாதிரி இந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி நாட்களும் அளவும் வந்து மாறுறத நிறைய பேர் வந்து கண்கூடாக சொல்லியிருக்காங்க. ஸோ மாதவிடாய் காலகட்டத்தில் குறைவான உதிரப்போக்கு இருக்குது, வயதாகக்கூடிய தன்மை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, என்னுடைய அந்த ஆக்சுவல் ஏஜை விட வந்து ரொம்ப நான் முதிர்ச்சியாக வந்து தெரிகிறேன், இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஸோ நிறைய பேர் வந்து நம்ம பார்க்குறோம். அதுலேயும் குழந்தையின்மைக்காக சிகிச்சை எடுத்து இல்லை ஒரு IVF மூலமாக வந்து கருத்தரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வரக்கூடிய பக்க விளைவுகளில் ஏர்லி மெனோபாஸும் ஒரு முக்கியமான ஒரு சிம்டமாக வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க 7 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் மருந்து சிகிச்சை, இதன் மூலமாக உடலில் வந்து கழிவுகளை வந்து வெளியேற்றுறது, உடல் எடையும் வந்து குறையிறது, செல்கள் வந்து புத்துணர்வு அடைகிறது. ஸோ இது கூட தண்ணீர் விட்டான் கிழங்கு சூர்ணத்தை வந்து பொடி பண்ணி ஒரு 2 கிராம் அளவுக்கு வெது வெதுப்பான பாலோட வந்து எடுத்துக்கிறது. ஸோ அடுத்ததாக நம்ம வந்து உடற்பயிற்சி, yoga பயிற்சி, தியான பயிற்சி, சுவாச பயிற்சி இந்த விஷயங்களையும் சேர்த்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த மாதவிடாய் காலகட்ட உதிரப்போக்கு அப்படிங்கிறது நார்மலாக வந்து வர ஆரம்பிக்கும், வயதாகக்கூடிய தன்மையும் வந்து குறையும். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கு ஏர்லியராக ஏன் மெனோபாஸ் வந்து வருது, முக்கியமாக வந்து 30-35 வயதுகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வந்து ஏன் குறையுது, அந்த மாதவிடாய் உதிரப்போக்கோட அளவு ஏன் குறையுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதை சரி செய்கிறதுக்கான டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸும் தண்ணீர் வீட்டான் கிழங்கு சூர்ணமும் அதே மாதிரி சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கும் இதை வந்து சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஆகஸ்ட் மாதம் 2ஆம் வாரம் 4ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 7 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 6ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 7ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஓசூரிலும், 9ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வேலூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: 999 4244111, 9509466334. Acharya doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.